அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களையே திமுக அரசு செயல்படுத்தி சொந்தம் கொண்டாடுவதாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி விமர்சனம் செய்துள்ளார். ராமநாதபுரம் தொகுதியில் அதிமுக சார்பில் ஜெயபெருமாள் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் ஆலோசனைக் கூட்டம் விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் ராஜேந்திர பாலாஜி, RP Udhayakumar உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சரும் விருதுநகர் மற்றும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளருமான ராஜேந்திர பாலாஜி, ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக கூறினார். அதிமுக வெற்றி பெற்றதும் மருது சகோதரர்கள் வாழ்ந்த வீடு நினைவிடமாக மாற்றப்படும் என்றும், நாடாளுமன்றத்தில் மருது சகோதரர்கள் சிலை வைக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். அதிமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களை வெள்ளையடித்து செயல்படுத்துவதுதான் திமுக அரசின் நோக்கம் என்றும், புதிய திட்டங்கள் எதையும் திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்றும் விமர்சனம் செய்தார். அதிமுகவினரை பழிவாங்குவது திமுகவினருக்கு கைவந்த கலை என்றும் ராஜேந்திர பாலாஜி குற்றம் சாட்டினார்.
சாலைகள் அகலப்படுத்தப்பட்டன, திருமண மண்டபங்கள் சமுதாய கூடங்கள் கட்டப்பட்டன. என்னிடத்தில் பட்டியல் இருக்கிறது. ஆனால் திமுக ஆட்சி நேரத்தில் எதுவுமே நடக்கவில்லை. எப்போது திமுக ஆட்சி வந்தாலும் அண்ணா திமுக ஆட்சியில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை வெள்ளையடித்து விளம்பரப்படுத்துவதுதான் திமுக ஆட்சியுடைய நோக்கமே ஒழிய திமுக அரசாங்கத்தால் ஒன்றுமே செய்யவில்லை. திமுக தலைவர் ஸ்டாலின் நம்முடைய பொதுச் செயலாளரையும் நம்முடைய இயக்கத்தையும் கேலி செய்கிறார். அண்ணா திமுக தொண்டர்கள், இந்த இயக்கம் அவருடைய ரத்தத்தில் வேர்வையில் சிந்தி வளர்ந்த இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். இந்த இயக்கத்தை ஸ்டாலினால் மட்டுமல்ல யாராலும் அழிக்க முடியாது.